Hi friends, welcome back to our channel. நாம் லாஸ்ட்டாக வந்து நம்ம ஓதிமலை முருகன் கோயில் சாமியை தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வாழைக்காய் லோடு தாங்க போட்டுட்டு ஊருக்கு தாங்க வந்திருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அப்புறம் நம்ம நண்பர்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக ஒரு உப்ளி ஒரு உப்ளி லோடு போயிருந்தோம். அப்புறம் அங்கேருந்து லோடு போட்டு இந்த பக்கம் தான் வந்திருந்தோம் சேலத்துக்கு. ஸோ அதோட வாடகை டீட்டெயிலை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அப்புறம் நம்ம நண்பர்கள் எல்லாமே வந்து கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு அந்த வாடகை டீட்டெயிலை வந்து அழகாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோலாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து ஃபஸ்ட்டு லோக்கலில் லோடு வந்து ஓட்டிட்டு அப்புறம் வந்து நம்ம கோவில்பட்டி மாதா செட்டில் தான் நின்றுருந்தோம். அங்கே தாங்க இந்த லோடு வந்து வந்திருந்து, அதாவது நம்ம சிவகாசியை ஏற்றி அப்புறம் வந்து சிரிச்சி, அதாவது கர்நாடகா மாநிலத்தை வந்து சிரிச்சி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து லோடு வந்து போகணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாடகை பேசுனது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டிக்கு வந்து இருபத்தி ஏழாயிரரூவா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நாம் அந்த வாடகை வந்து செட் ஆகாது அப்படின்னு நான் போகல அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நல்லா வெயிட் பண்ண வெயிட் பண்ண தான் வந்து வாடகை வந்து சேர்ந்து வந்துட்டு இருந்து. அப்புறம் நம்மகிட்ட எவ்வளோ தான் தந்தா வந்து போகலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு அதாவது நம்ம கிலோமீட்டர் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துருந்தோம். நம்ம சிவகாசி டு சிரிச்சி, அப்புறம் சிரிச்சி இறக்கிட்டு நம்ம வந்து ரெண்டாவது பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துருந்தோம். அதாவது மங்களூர் வந்திருந்தா வந்து இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் பக்கம் வந்து வந்திருந்து, அப்புறம் ஹுப்ளி தான் வந்து பக்கமாக தெரிஞ்சிச்சு, அதாவது ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கம் வந்து வந்திருந்து. ஸோ அந்த மா சிரிச்சியில் இறக்கிட்டு நாம் வந்து ஹுப்ளி தான் எம்டி போனோங்க. அதாவது டோட்டல் கிலோமீட்டர் எல்லாமே செக் பண்ணி பார்க்கும்போது வந்து நம்ம ஹுப்ளியை வந்து போயிடலாம்னு வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதுக்கு எல்லாமே சேர்த்து வந்து வாடகை வந்து நம்ம ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா பக்கம் வந்து வாடகை கேட்டிருந்தாங்க. முப்பத்தஞ்சாயிரரூவா தந்திருந்தா வந்து நான் போகலாம் அப்படின்னு இருந்தோம். அதாவது காலையில் வந்து லோடுங்க, கரெக்டாக காலையில் ஒரு பதினோரு மணி பக்கம் வந்து வந்து லோடு. ஸோ நம்ம வந்து வாடகை பிரச்சனைனால வந்து கரெக்டாக சாயந்தரம் நைட்டு தான் வந்து நமக்கு லோடு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது முப்பத்தஞ்சு ரூபா தரேன்ட்டு இருந்தாங்க. இதுவே வந்து நம்ம கம்மி வாடகை போயிருந்தா வந்து போயிருக்கலாம், அதாவது அதே வாடகை தான் போயிருக்கும். நாம் வந்து போகாதனால தான் வந்து அந்த வாடகை வந்து சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த டோட்டலாக அந்த லோடுக்கு வந்து வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா வந்து கிடச்சிருந்துங்க. ஸோ அந்த வாடகைக்கு முன்னாடி நம்ம வந்து செலவு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அழகாகவே வந்து பார்த்துடலாம். நாம வந்துட்டு நம்ம கோயில்பேட்டையிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி சிவகாசி போயிட்டு சிவகாசியில் லோடு ஏற்றி சிரிச்சியில் இறக்கிட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம ஹுப்ளி தாங்க போயிருந்தாங்க லோடு பார்க்கறதுக்காக. ஸோ டோட்டலாக கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் வந்து கிலோமீட்டர் ஓடிட்டுங்க. ஸோ டீசல் வந்து இதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு ரூபா. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து டீசல் வந்து போட்டிருந்தாங்க. டீசல் எவ்வளோ போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் டீசல் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு ரூபா அறுபத்தி ரெண்டு காசு ஆகுதுங்க. இதே வந்து அப்புறம் வந்து நம்ம மாயிலையும் டீசல் போட்டிருந்தோம். அங்கே எவ்வளோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து ஃபுல் பண்ணியிருந்தோம்.
ஸோ டீசல் மட்டுமே பதிமூணா பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா ஆயிருந்துங்க. அதாவது மாயில ஃபுல் பண்ணது. மாயில ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எண்பத்தி மூணு ரூபா நாற்பது பைசா. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு மாய்க்கு கம்பேர் பண்ணும்போது வந்து நமக்கு பத்து ரூபா பக்கம் வந்து கம்மியாகுதுங்க. ஸோ டீசல் செலவு மட்டுமே பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு ரூபா பக்கம் வந்து ஆயிருக்குங்க. அப்புறம் வந்து நமக்கு டோல்கேட்டு டோல்கேட்டு வந்து டோல்கேட்டு கம்மியாகிறதுனால வந்து நம்ம வந்து மங்களூர் வழி தாங்க போயிருந்தோம். டோல்கேட் மட்டும் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா டோல்கேட் தான் வந்துச்சு. அதாவது மங்களூர் தாண்டி தான் வந்து டோல் வந்து ஒரு ரெண்டு மூணு டோல் பக்கம் தான் இருந்துச்சு. அதாவது மங்களூர் தாண்டி தான் வந்து டோலு. அப்புறம் வந்து நம்ம டோல்லாம் இல்லை. ஸோ டோலுக்கு மட்டும் ஆயிரம் ரூபா டோலு. அப்புறம் வந்து கமிஷனு கமிஷனு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறநூறுவா தாங்க கமிஷனு. அதாவது இந்த லோடுக்கு வந்து நம்ம மா கோயில்பட்டியிலேருந்து ஆஃபீஸ் கமிஷன் வந்து கம்மியாக தான் வாங்கியிருந்தாங்க, அறநூறுவா கமிஷனு. அப்புறம் வந்து ஆர்டிஓ போலீஸ் செலவு எல்லாம் வந்து ஒரு முந்நூறுரூவா வந்து பக்கம் வந்துருந்து. அதாவது கேரளா கர்நாடகா ரெண்டு ரெண்டு ஆர்டிஓ இருந்து. ஸோ அதுக்கு வந்து முந்நூறுரூவா பக்கம் வந்து வந்திருந்து. அப்புறம் வந்து லோடிங் சார்ஜ் லோடிங் வந்து தார்பா கட்டுறதுக்கு வந்து இரநூறுவா வந்து வாங்கிட்டாங்க. அன்லோடிங் சார்ஜ் வந்து நமக்கு வந்து ஒரு ஆயிரரூவா பக்கம் வந்து போயிடுச்சுங்க. அதாவது அங்கே அன்லோடிங்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆகுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு ரூபா வந்து நமக்கு செலவு மட்டுமே. அப்புறம் வந்து நமக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தஞ்சாயிரரூவா வாடகை. இதில் வந்து செலவு வந்து இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு ரூபா போச்சு அப்படின்னா வந்து பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வந்து வண்டிக்கு வந்து மீதிங்க. அதாவது நம்ம வந்து ஓனர் கம் டிரைவராக ஓட்ட போய் வந்து மீதி. இதே வந்து நம்ம டிரைவராக இருந்தோம் அப்படின்னா வந்து முப்பத்தஞ்சாயிரத்துக்கு பதினஞ்சு பெர்சன்டேஜும் இருக்குது, அப்புறம் வந்து பதினாறு பெர்சன்டேஜும் இருக்குது. ஸோ பதினாறு பெர்சன்டேஜ் போட்டு கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு டிரைவர் சம்பளம் எவ்வளோ அப்படின்னு வந்து தெரியும். ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐயாயிரரூவா வந்து சம்பளமே போயிடும். ஐயாயிரரூவா போச்சுன்னா வந்து நமக்கு ஏழாயிரரூவா தான் வண்டிக்கு வந்து மீதி ஆயிருக்குங்க. ஸோ நமக்கு டிரைவர் சம்பளம் இல்லாமே வந்து பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா, அதாவது ஓனர் கம் டிரைவராக ஓட்ட போய் வந்து மீதி ஆயிருக்குங்க. சிரிசியில் லோடு இறக்கிட்டு அழகாகவே வந்து உப்ளி வந்துட்டோங்க. உப்ளி வர வழியில் வந்து நல்லா ஃபாரஸ்ட்லாம் எல்லாமே நல்லா அழகாகவே நல்லா பார்த்து ரசிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தோம். அதையுமே நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தொடர்ந்து உப்ளியில் நான் வந்து பார்க்கிங் இருந்து பார்க்கிங்கில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு மஞ்சுநாதா ஆஃபீஸ் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருந்து ஸோ அங்கே வந்து நம்ம நின்றுருந்தா நல்லா வீடியோ எடுத்துருக்கலாம். நம்ம வந்து உடனே வந்து லோடு ஆயிருந்து ஸோ அதனால் வந்து நம்ம வந்து போயிட்டோம். போயிட்டு வந்து லோடு வந்து சேலத்துக்கு தாங்க கிடச்சிருந்து, அதாவது பத்து டன் லோடு தான். இதுக்கு வாடகை எவ்வளோ அப்புறம் செலவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாடகை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம செலவு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கிங்கு பார்க்கிங்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா. நூற்றம்பது ரூபா கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வண்டி வந்து நம்ம சேஃபாக நிற்கும். டீசலுக்கு பேட்டரிக்கு எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம முக்கால் வச்சு வெளியில் போனோம் அப்படின்னா வந்து பார்க்கிங் இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்க்கிங்கில் தாங்க போடணும் வண்டியை. ஏன்னா வெளியிலலாம் விட்டுருந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு டீசல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்குமாங்கிறது தெரியாது. அதனால் வந்து பார்க்கிங்கில் போட்டோம் அப்படின்னா வந்து நம்ம நல்லாவே சேஃபு. ஏன்னா நமக்கு ஒரு டைம் வந்து அனுபவப்பட்டுட்டோம். நம்ம மும்பையில் வந்து எல்லா வண்டி பக்கத்துலேயே தான் போட்டிருந்தோம். இருந்தாலுமே வந்து டீசல் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து நம்ம எங்கே போனாலும் வந்து பார்க்கிங் இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக பார்க்கிங்லேயே போடுங்க நீங்களுமே. சரி வாங்க செலவெல்லாம் வந்து பார்த்துடலாம். இதுக்கு கமிஷன் எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கமிஷன் வந்து வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து டோல்கேட்டு டோல்கேட்டு வந்து நமக்கு ட்ரக்கு டோல்னால வந்து அதாவது உப்ளி டு உப்ளிலேருந்து நம்ம இன்னொரு வழியில் வந்திருந்தாங்க. அது கேட் கேட்டு எங்கே தான் வந்து லோடு வந்து ஏற்றுக்கு வந்திருந்தோம். அங்கேருந்து வந்து நம்ம ஹொஸ்பேட் வழியாக வந்திருந்தோங்க. இதுக்கு வந்து டோல்கேட்டுக்கு மட்டுமே வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து டோல்கேட் மட்டுமே ஆயிருந்து. அப்புறம் வந்து லோடிங் சார்ஜு, அப்புறம் வந்து அன்லோடிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து வந்து ஒரு முந்நூறுரூவா பக்கம் வந்து ஆயிருந்துங்க. அப்புறம் வந்து நம்ம ஆர்டிஓ ப்ளஸ் போலீஸுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு முந்நூறுரூவா. அப்புறம் வந்து நமக்கு டீசல் செலவு, டீசல் வந்து நம்ம அதாவது நம்ம இது மாயில வந்து டீசல் வந்து ஃபுல் அடிச்சிருந்தோம். அந்த டீசல் வந்து வண்டியில் ஏற்கனவே கொஞ்சம் இருந்துச்சு. அதாவது அரை டேங்க் டீசல் வந்து இருந்திருந்து லோடெல்லாம் ஏற்றிட்டு நம்ம வந்து டீசலை வந்து அடிச்சிருந்தாங்க. டீசல் எவ்வளோ ஆயிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரூபா வந்து டீசல் வந்து ரவுண்டாக வந்து அடிச்சிருக்கோங்க. அதாவது நம்ம கர்நாடகாவில் டீசல் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு ரூபா முப்பத்தோரு காசு ஆகுதுங்க. நம்ம மாயிக்கு இங்கே வந்து ரேட் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஒரு ஏழு ஒன்று எட்டு ரூபா எட்டு ரூபா வந்து அதிகமாகவே தான் இருக்குது. அதாவது நம்ம மாயி தான் வந்து டீசல் ரேட்டு கொஞ்சம் கம்மி, அதனால் வந்து இங்கே அடிச்சிருந்தோம். அப்படியே வந்து நம்ம மாயில டீசல் ஃபுல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இங்கே கர்நாடகா லோடு ஏற்றிட்டு ஃபுல் பண்ணும்போது வந்து நம்ம மைலேஜும் வந்து மைலேஜும் வந்து செக் பண்ணியிருந்தாங்க. நமக்கு வந்து மைலேஜ் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு தான் வந்திருக்கு. அதாவது நம்ம ரோடு கொஞ்சம் மோசம், நம்ம சிங்கிள் ரோடு, அப்புறம் வந்து நமக்கு ஹில்ஸ் எல்லாம் வந்ததுனால ஆவரேஜாக வந்து பார்க்கும்போது வந்து அஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு வந்திருக்குங்க. ஸோ மைலேஜ் அதாவது நம்ம வண்டி வந்து ஆவரேஜாக ஆறு ஆறரை பக்கம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இந்த லோடில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து ஹில்ஸில் ஓட்டினால வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடச்சிருக்குங்க. அப்புறம் டீசல் மட்டுமே வந்து நமக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரூபா ஆகுதுங்க. இதெல்லாம் சேர்த்து செலவு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து பதினாறாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்பது ரூபா வந்து செலவு வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுவா வாடகை. செலவு வந்து பதினாறாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்பது ரூபா போச்சு அப்படின்னா வந்து ஒரு ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தோரு ரூபா வண்டிக்கு வந்து மீதியாக இருக்குங்க. அதாவது போகும்போது ஒரு பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயும் அப்புறம் வந்து வரும்போது ஒரு ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தோரு ரூபா வந்து மீதியாக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு லோடில் வந்து இவ்வளோ மீதியாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து சேலத்தில் இறக்கிட்டு சேலத்தில் நம்ம மனோகர் ஆஃபீஸ் வந்து இருக்குங்க. அந்த நம்பருமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்ட நண்பர்களை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு அங்கே வந்து போங்க. அதாவது முன்னாடி நம்ம எல்லாமே சேலம் போனாச்சுன்னா அந்த ஆஃபீஸில் இருந்தால் லோடு ஏற்றிட்டு இருப்போம். இப்போவுமே அப்பவுமே வந்துட்டு நம்ம அங்கே லோடு வந்து பார்த்துருந்தாங்க. இங்கே சேலம் டு நமக்கு அவினாசி ஒரு லோடு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது லைட் லோடு தான். இதுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பக்கம் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் உட்பட தான் வந்து வரும் வரும் கிலோமீட்டர் எல்லாமே. ஸோ இது வந்து லோடு வந்து ஏற்றிட்டோங்க. இதுக்கு டீசல் வந்து நம்ம வந்து போடல. அதாவது நம்ம லாஸ்ட்டாக கர்நாடகா டீசல் ஃபுல் அடிச்சதுனால வந்து டீசல் வந்து போடலைங்க. அப்புறம் டோல்கேட்டு மட்டும் டோல்கேட் மட்டும் ஈஸி பண்ணியிருந்தோம். அதாவது ரெண்டு டோல் வந்திருந்து நம்ம விஜயமங்கலமும் அப்புறம் அப்புறம் வந்துட்டு சங்ககிரி ரெண்டு டோல் வந்து எடுத்திருந்தாங்க.
ஸோ அதுக்கு டோல்கேட்டு மட்டுமே ஐநூறுரூவா ஈஸி பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து கமிஷனு கமிஷனை வந்து முந்நூறுரூவா வந்து கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து லோடிங் சார்ஜ், அதாவது நம்ம தார்ப்பா போடுறதுக்காக ஒரு நூற்றம்பது ரூபா வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து செலவு. இதுக்கு வந்து வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வாடகை. இதுக்கு செலவு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கழிச்சோம் அப்படின்னா வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து நமக்கு வந்து வண்டிக்கு வந்து மீதிங்க. அதாவது டிரைவர் சம்பளம் இல்லாமல் வந்து வண்டி வந்து மீதி. அப்புறம் அங்கே இறக்கிட்டு நம்ம அங்கே வந்து லோடு வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வாழைக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். வாழைக்காவுமே வந்து அங்கே இல்லை, ஒரு நாள் வந்து ஆல்ட் ஆயிருந்து அப்புறம் வந்து நம்ம வந்து மாதம்பட்டி வர சொல்லியிருந்தாங்கங்க. ஸோ நாம வந்து மாதம்பட்டி தான் போயிருந்தோம். அதாவது கோயம்புத்தூர் மாதம்பட்டி மாதம்பட்டி போயிட்டு மாதம்பட்டிலேருந்து நம்ம நாகர்கோவிலுக்கு தாங்க வாழைக்காய் லோடு தான். ஸோ அதுக்கு வாடகை எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து செலவு வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம லாஸ்ட்டாக கர்நாடகாவில் வந்து டீசல் வந்து ஃபுல் அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சேலம் வந்துட்டு சேலத்தில் இறக்கிட்டு மறுபடியும் ஒரு லோடு ஏற்றி அவினாசி வந்துட்டு அப்புறம் வந்து நம்ம நேராக வந்து மாதம்பட்டி எம்டி வந்திருந்தோங்க. ஒரு நூறு கிலோமீட்ரு நூறு ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் பக்கம் வந்து எம்டி வந்திருப்போம். ஸோ இங்கே வந்து மாதம்பட்டி பக்கத்தில் வந்து டீசல் வந்து ஃபுல் அடிச்சிருந்தோங்க. இது டீசல் எவ்வளோ பிடிச்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா வந்து டீசல் மட்டுமே பிடிச்சிருந்து. இதுக்கு மைலேஜ் வந்து செக் பண்ணிடணும். அதாவது லாஸ்ட் டைமே வந்து நம்ம கர்நாடகாவில் டீசல் ஃபுல் அடிச்சுட்டு இங்கேயும் டீசல் வந்து ஃபுல் அடிச்சிருந்தோம். இதுக்கு மைலேஜ் வந்து செக் பண்ணியிருந்தோங்க. இதுக்கு மைலேஜ் வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறரை பக்கம் வந்து வந்திருக்குங்க. அதாவது நம்ம கொஞ்சம் தூரம் வந்து எம்டி வந்திருந்தோம். அப்புறம் வந்து சேலத்துல இருந்து லைட் லோடு தான் அங்கே வரைக்குமே. அது எல்லாம் ஆவரேஜாக பார்க்கும்போது வந்து ஆறரை பக்கம் வந்து வரும். நம்ம வண்டி வந்து ஆவரேஜாகவே வந்து ஓரளவுக்கு ஆறுக்கு மேலே அந்த மாதிரி தாங்க வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஆறரை பக்கம் வந்து மைலேஜ் வந்திருந்து டீசல் மட்டுமே பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா வந்து டீசலு. அப்புறம் வந்து டோல்கேட்டு, நம்ம வண்டி ட்ரக்கு டோல்னால வந்து நமக்கு டோல்கேட்டு மட்டுமே வந்து ஆறு ஆயிரத்தி எழுநூறுவா வந்து டோல்கேட்டு மட்டுமே வந்து போயிருக்குங்க. அப்புறம் வந்து கமிஷனு, இதுக்கு வந்து ஆயிரம் ரூபா வந்து கமிஷன் வந்து கொடுக்கணும். அப்புறம் வந்து ஆட்டோ போலீஸ் செலவு எல்லாமே சேர்த்து வந்து ஒரு முந்நூறுரூவா பக்கம் வந்து ஆயிருந்துங்க. அப்புறம் வந்து தார்ப்பா கட்டுறதுக்காக ஒரு இரநூறுவா நம்ம நம்ம லோடெல்லாம் ஏற்றி முடிச்சு தார்ப்பா கட்டுறதுக்கு ஒரு இரநூறுவா வந்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு பதினாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்பது ரூபா வந்து செலவு வந்து வந்திருக்குங்க. அப்புறம் இதுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மாதம்பட்டியில் ஏற்றி அதை வாழைக்கை பொறுத்தவரை வந்து நம்ம லோக்கல் ஏற்றுறதுக்கும் ஒரு இடத்துல ஒரு இடம் ரெண்டு இடம் மூணு இடம் பக்கம் வந்து ஏற்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம இறக்குற இடமும் நம்ம ஒவ்வொரு வாய்ப்பு பொறுத்து தாங்க. சில டைம் வந்து ரெண்டு இடத்துல இறங்கும், சில டைம் வந்து நிறைய தூரம் வந்து இறங்கும். அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது. கூடுதலாக வந்து நமக்கு ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வந்து லோக்கல் ஓடுற மாதிரி வந்துருங்க. ஸோ லோக்கல்லாம் இறக்கி இதுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரரூவா வாடகை. அப்புறம் செலவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு வந்து பதினாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்பது ரூபா போச்சுன்னா வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மீதி வந்திருக்குங்க. அதாவது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிலோமீட்டர் பக்கம் அறநூறு அறநூற்றம்பது கிலோமீட்டர் பக்கம் இந்த இந்த இதுக்கு மட்டுமே ஓடிடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லோக்கலும் கொஞ்சம் கிலோமீட்டர் ஓடும். அப்புறம் வந்து இறக்குற இடத்துலையும் கிலோமீட்டர் வந்து கண்டிப்பாக ஒரு நூறு கிலோமீட்டர் வந்து லோக்கல் சுற்றுற மாதிரி தாங்க வரும். ஸோ இந்த லோடுக்கு வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி பதினோரு ரூபா வந்து மீதி ஆயிருக்குங்க.
ஸோ நமக்கு இந்த இதில் வந்து ஒரு நாலு லோடு ஓட்டியிருக்கோங்க. நாலு லோடு வந்து சிவகாசி டு சிரிசி கர்நாடகா, அப்புறம் வந்து உப்ளி டு சேலம், அப்புறம் வந்து சேலம் டு அவினாசி, அப்புறம் வந்து மாதம்பட்டி டு நம்ம நாகர்கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நாலு லோடில் வந்து மொத்தமாக டோட்டலாக, அதாவது ஓனர் கம் டிரைவராக ஓட்ட போய் நமக்கு எவ்வளோ மீதி ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ரூபா வந்து மீதி ஆயிருக்குங்க. அதாவது ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு நாளில் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வந்து பக்கமாக ஓடி இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு தான் முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு கிலோமீட்டர் பதினாலு ரூபா வந்து மீதியாக இருக்குங்க. இந்த முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ரூபாவில் வந்து நம்ம டிரைவர் படி கழிச்சோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சாயிரரூவா கழிச்சோம் அப்படின்னா வந்து ஆவரேஜாக பதினஞ்சாயிரரூவா பக்கம் தாங்க மீதி ஆகும். ஸோ இந்த பதினஞ்சாயிரரூவாவில் தான் வந்து நம்ம டியூ கட்டுறது எல்லாமே வந்து பார்க்கணும். அதாவது நமக்கு மாதத்தில் பாதி நாள் போன மாதிரி போயிடுச்சு. அடுத்த ட்ரிப் எடுத்து நம்ம கரெக்டாக ஓட்டி மீதி ஆகினா தான் அடுத்து வந்து நம்ம வந்து ஃபைனான்ஸ் வந்து கட்டுற மாதிரி வருங்க. இப்போல்லாம் வந்து முன்னாடி மாதிரிலாம் வாடகை இல்லைங்க. எல்லாமே வந்து வாடகை ரொம்ப தர வாடகை ஆயிடுச்சு. வாடகை வந்து திருப்தியாக ஓட்டுற மாதிரி வாடகை இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம நார்மலாக வந்து பார்த்து ஓட்டிக்கலாம். இப்போது நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஊருக்கு வந்துட்டோங்க. அதாவது நம்ம நாகர்கோவிலை இறக்கிட்டு நம்ம வள்ளியூருக்கு வந்துட்டோம். வள்ளியூரில் வந்து நம்ம பாரத் பங்கில் தாங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த விநாயகர் சதுர்த்தி அப்புறம் வந்து எல்லாமே முடிச்சுட்டு ரெண்டு நாள் ஊருக்கு வந்து ஊர்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து வேலைக்கு வண்டிக்கு வந்து கிளம்புற மாதிரி இருக்குங்க. அடுத்த ட்ரிப்பு எங்கே கிடைக்கிது அப்படிங்க வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மும்பை லைனும் ஓட்டலாம். அதாவது லாங்கில் போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த லாங்கில் லைனில் லோடு வந்து கிடச்சிச்சு அப்படின்னா வந்து நம்ம லைனில் ஓட்டிக்கலாம். அதையும் பார்த்துட்டு அதோட வாடகை எல்லாமே டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த வாடகையும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நம்ம நண்பர்கள் வந்து கமெண்டில் கேட்டதுனால தாங்க வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இனிமேலும் வந்து நம்ம வாடகை வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் தேவைப்படுச்சுன்னா கேளுங்க. என்னோட எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நல்ல ஒரு ட்ரிப்பில் வந்து மீட் பண்ணலாம். பாபாய், டாட்டா.